போன வாரம் போன ஒரு ஃபங்க்ஷனில் Partha இந்த கேசரியை சாப்பிட்டுட்டு அம்மா சூப்பராக இருந்தது, வீட்டிலே செஞ்சு கொடுங்கன்னுட்டுன்னு சொல்லிட்டு இருந்தான். இந்த கோதுமை ரவையில் நம்ம உப்புமாவாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, சரி இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுப்போம் அப்படின்னுட்டுன்னு நான் ஒரே கிளாஸ் போட்டு செஞ்சேன். ஆனால் கடைசியில் பத்தலை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறோம். கூடவே எடுத்து வச்சிருக்கிற கோதுமை ரவையை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கோதுமை ரவை வறுபடும் போது நல்லா வாசம் வரணும், கலரும் சேஞ்ச் ஆகிருக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்குதுன்னுட்டுன்னு அர்த்தம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிட்டு அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கொஞ்சமாக முந்திரியை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் ரவை எடுத்துருக்கிறதுக்கு ரெண்டரை கிளாஸ் கரெக்டாக இருக்கும் தண்ணி. இப்போ ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் இதில் கலர் எதுவுமே சேர்க்கல, ப்ளெயினான கலர்லேயே தான் செய்கிறோம். இப்போ தண்ணி நல்லா நமக்கு கொதி வந்ததுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்கிற கோதுமை ரவையும் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். கோதுமை ரவை ஃபஸ்ட்டு போட்ட உடனே தண்ணியாக தான் இருக்கும். இந்த கோதுமை ரவை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் சிம்லேயே வச்சு செஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு அதில் உப்பு சேர்த்து செஞ்சோன்னா இன்னும் டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு கோதுமை ரவை நல்லா சாஃப்டாக உபிரியாகி வெந்து வந்திருக்குது. கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு காய்ச்சின பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்பயுமே kesari கூட இந்த மாதிரி பால் சேர்த்து செஞ்சோன்னா இன்னும் வாசனையாக இருக்கும் kesari நமக்கு. இப்போ பால் எல்லாமே அப்சர்வ் பண்ண உடனேயுமே இப்போ இது கூட வந்து முக்கால் கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். சர்க்கரை சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் தலை தலைன்னு இருக்கும், அப்புறம் ட்ரை ஆகிடும். இப்போ நமக்கு பாருங்கள், நல்லா செய்யும் போதே வாசனையாக இருக்குது. இப்போ மேலே ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், வறுத்து வச்சுருக்கிற முந்திரி எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். செய்யும் போதே வாசனை அவ்வளோ கமகமன்னு வருது. இப்போ முந்திரி எல்லாமே போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் நான் குங்குமப்பூவையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே போட்டு சூப்பராக சூடாக சர்வ் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான ரவா kesari ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.